கண்ணெதிரே தோன்றினாள்.
அதனால எனக்கு என்ன தேவைப்படுதுங்கிறத நான் கண்டிப்பா உன்கிட்ட சொல்றேன், சரியா? ஆனா அதுக்கு முன்னாடி என்ன இந்த இடத்துல எதிர்த்து பேசின இவள உயிரோட விட மாட்டேன்.
ஏய் சக்தி,
விடு விடுங்கிறல்ல. புடிங்கடா.
சிவா சார், ஐயோ சிவா சார், சார்.
ஒன்ன முதல்ல போடுறேன்டா.
ஓடுறா. மேனேஜர்.
போனை எடுறா.
ஆ ஏய் குடுறா.
இங்க பாரு, வேற யார்கிட்டயாவது போன் இருக்கான்னு டபுள் செக் பண்ணு.
ம்
அப்படி ஒரு வேளை யார்கிட்டயாவது இருந்தா அவங்க செல்போன் எல்லாத்தையும் புடுங்கிட்டு துப்பாக்கி முனையில அடிச்சு கூட்டிட்டு வா.
Okay boss.
போ.
ஏய் வாங்கடா.
டேய் எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்கன்னு சொல்றேன்ல, உட்காரு.
எல்லாம் இருக்காது.
ஏய் உங்க மொபைல்லாம் கொடுங்க.
நீ அங்க இருக்கவங்க கிட்ட பெர்ஃபார்ம் பண்ண சொன்னா இங்க வந்து என் கிட்ட பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க. லூசாயா நீ?
கையில துப்பாக்கி வச்சிருக்க. இவ என்னடானா நம்ம கிட்ட பயப்படாம நார்மலா பேசுறா. கண்ணுல கொஞ்சம் கூட பயம் இல்லாம திமிரு தெனாவட்டா பேசுறாளே. ஒருவேளை இவ ஏதாவது மஃப்டியில வந்திருக்கிற போலீஸா? பாப்பா, நாங்க உங்க கம்பெனிய ஹைஜாக் பண்ணியிருக்கோம். ஒழுங்கு மரியாதையா நீங்க 3 பேரும் உங்க கையில இருக்கிற செல்போனை கொடுத்துட்டு எல்லாரும் சரண்டரா இருக்கிற ஏரியாக்கு வந்து நீங்களும் சரண்டரா ஆறீங்க.
ஏய், இங்க பாரு, நீ போய் மத்த எல்லார்கிட்டயும் போன் வாங்குற வேலையை பாரு. நீ என்கிட்ட போன் வாங்குற வேலையில வச்சுக்காத, சரியா? நான் எல்லாத்தையும் பசுபதி கிட்ட டீட்டெயிலா சொல்லிருக்கேன், போ.
பசுபதியா? யார் இந்த பசுபதி?
ஏய், யாரத்த இவன்?
டேய், நீ யாராவது பசுபதின்னு கேள்விப்பட்டிருக்க? பசுபதின்னு யாராவது நம்ம டீம்ல இருக்காங்க? ம், பார்த்தல, பசுபதின்னு எங்க டீம்ல யாரும் இல்ல. கண்ணா, ஒழுங்கு மரியாதையா போனை கொடுத்துருங்க.
ஹேய், நான் தான் சொல்றேன்ல போனை கொடுக்க முடியாதுன்னு. இங்க பாரு, நான் பேசிக்கிறேன், ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீ போய் மத்த வேலை இருந்தா பாரு, போ.
ஹைஜாக் பண்ண வந்தவங்க கிட்ட அனிதா இவ்வளோ தைரியமா பேசுறா. ஒருவேளை இதெல்லாம் அனிதாவோட பிளான் தானோ?
அனிதா, கை தவறி சுத்தியில கீழே போட்டுட்டேன்னு சொல்லி இவன் தானே காலையில என்கிட்ட அற வாங்கினான். இப்ப என்னடானா கையில துப்பாக்கியோட வந்து நிக்கிறான். இப்ப இவனை பார்த்தா எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. காலையில நான் அவனை அரைஞ்சதுக்கு என்ன செய்ய போறானோ தெரியலையே. அனிதா, அவனுங்க துப்பாக்கி முனையில உன்கிட்ட போனை கொடுன்னு கேக்குறானுங்க. நாங்க அல்லு கழண்டு பயத்துல நிக்கிறோம். நீ என்னடானா அவனுக்கே ஆர்டர் போடுற. உண்மை சொல்ல அனிதா, இங்க என்ன நடக்குது?
என்ன அத்தை, உங்ககிட்ட நான் ஒண்ணு சொன்னேன்ல, நான் ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் போட்டிருக்கேன்னு. அந்த மாஸ்டர் பிளான் தான் இது. இது எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கம்பெனி எப்படி தரமட்டமாக போகுதுன்னு வேடிக்கை மட்டும் பாருங்க. இனிமே நான் அடிக்கிற அடியில சிவா எந்திரிக்கவே முடியாதுன்னு சொன்னல, அது இதுதான். நான் தான் இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணது. இது எல்லாமே பசுபதியோட வேலை. ஆல்ரெடி அவன்கிட்ட பிளான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அந்த பசுபதி தான் இந்த கூட்டத்தோட தலைவன்.
ஓ,
அந்த ஆளு அவ்வளவு சாதாரண ஆள் இல்ல.
ஆ ஆ,
பாம்பு செட் பண்றது, ஹைஜாக் பண்றது, கொலை பண்றது எல்லாத்துக்கும் பேர் போனவன்.
இந்த பிளான நீ எப்படி பண்ண அனிதா?
வணக்கம் மேடம்.
உன்னை நான் எப்ப வர சொன்னேன், நீ எப்ப வர? பஞ்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணாதவன் எப்படி இந்த இவ்வளவு பெரிய டீலை க்ளோஸ் பண்ண போற?
மேடம், நான் அப்பவே வந்துட்டேன். நீங்க வரல. உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். உங்க போனுக்கு 2 வாட்டி ட்ரை பண்ணேன். உங்க லைன் பிஸின்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கறப்போ நீங்க இங்க இருந்தீங்க. அதான் வந்தேன் மேடம்.
இங்க பாரு, நாளைக்கு நான் சொன்ன மாதிரியே நீ எல்லாத்தையும் பண்ணணும். இங்க பாரு, நாளைக்கு நான் சொன்ன மாதிரியே கரெக்டான டைம்ல நீ ஆபீஸ்க்கு வந்துரு. அதுக்கப்புறம் அதுல உனக்கு சேர வேண்டிய ஷேரை நான் உன்கிட்ட கொடுத்துடுறேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீ போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆகணும். அதை மறந்துடாத. நீ போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆனா மட்டும்தான் நான் அதை வச்சு ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணணும்.
மேடம், நான் ஸ்டேஷன்ல சரண்டரானா என் குடும்பம், என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட நிலைமை
கவலைப்படாத, அதுக்கும் சேர்த்து அமௌண்ட்ல ஒரு ஷேரை கொடுக்குறேன். உன்னை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சொல்லிட்டீங்கல்ல மேடம். காசு வாங்குற வரைக்கும் தான் இந்த பசுபதி ஒரு மாதிரி. கை நீட்டி காசு வாங்கிட்டேன்னா என்ன மாதிரி ஒரு ஆளை இந்த உலகத்திலேயே நீங்க பார்க்க முடியாது. நாளைக்கு விடிஞ்ச பிறகு தரமான சம்பவத்தை நீங்க சொன்ன மாதிரியே பண்ணி இந்த மொத்த சிட்டியும் அலற விடுறேன் பாருங்க. நாளைக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் நாம தான் ஹெட்லைன்ஸ்ல நியூஸ் மேடம்.
சூப்பர். நீ மட்டும் நான் சொன்னதை செஞ்சு முடிச்சிட்ட, அதுக்கப்புறம் பாரு இந்த அனிதாவோட ஆட்டத்தை. ஆபீஸ ஹைஜாக் பண்ற அளவுக்கு சிவா கேர்லெஸ்ஸா இருந்த ஒரே காரணத்துக்காக சிவாவோட எம்டி பதவிய நான் காலி பண்ணிடுவேன். சிவா எம்டி பதவியை விட்டு போனா அந்த இடத்துக்கு வரப்போறது நான் மட்டும்தான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா என்னோட செல்வாக்கு கூடும். அடுத்த அனிதா பண்ற எல்லா சம்பவத்திலையும் நீயும் உன்னோட டீமும் தான் இருப்பாங்க.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க மேடம். நான் பண்ற இந்த அசைன்மெண்ட்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுக்குறேன்.
சூப்பர்.
நீங்க எதை பத்தியும் யோசிக்காம தைரியமா இருங்க மேடம்.
சரி, நீ போலாம்.
நான் வரேன் மேடம்.
சிவா, உனக்கு நான் போடுற மாஸ்டர் பிளான் ஸ்கெட்ச் இதுதான். இதுக்குள்ள நீ செம்மையா மாட்டிக்க போற. உனக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்துட்டு இருக்கு சிவா.
என்ன குசு குசுன்னு பேசிக்கிறாளுங்க? ஒருவேளை ஏதாவது பிளான் போடுறாளுங்களோ?
ப்ரோ, இது ரொம்ப தப்பு.
ஆ
தலைவருக்கு தெரிஞ்சா தப்பாயிடும்.
டேய் தடிமாடே, நமக்கு தலைவனா இருக்க அவனும் என்ஜாய் பண்ண மாட்டான், நம்மளையும் என்ஜாய் பண்ண விட மாட்டான். நீ அங்க பாரு, நல்லா காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி எவ்வளோ செவ செவன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு.
ப்ரோ, சைட் அடிச்சது போதும், தலைவர் வந்துடுவாரு.
ஆ, நான் சில இடங்கள்ல வழுக்கி விழுந்தாலும் நீ எனக்கு கை கொடுத்து காப்பாத்துற பாத்தியா? இந்த ஹைஜாக் முடிஞ்ச உடனே உன்னோட ப்ரொமோஷனுக்கு தலைவர்கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
எப்படி நீ இவ்ளோ மாஸ் காட்டுற? உன்னால இது எப்படி முடிஞ்சது? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்ல. முன்கூட்டியே பிளான் பண்ணிட்டியா?
அத்தை, இதெல்லாம் நான் அப்பவே பிளான் பண்ணிட்டேன். இதை முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருந்தா தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க.
ம்
அது சில நேரத்துல இரிட்டேட்டிங்கா இருக்கும்.
ம்
அதனாலதான் இந்த ஐடியாவை பொறுத்த வரைக்கும் நான் யாரையுமே நம்பாம டைரக்டா நானே களத்துல இறங்கினேன்.
ம் சூப்பர் அனிதா, சான்ஸே இல்ல, வேற லெவல் பண்ணிட்ட, பிரிச்சு மேஞ்சிட்ட போ.
நானும் ஆரம்பத்துல இருந்து போனை கேட்டுட்டு இருக்கேன். இப்படி போனை கொடுக்காம நீங்க ரெண்டு பேரும் என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? ஒழுங்கு மரியாதையா உங்க போனை சரண்டர் பண்ணுங்க.
உன்கிட்ட எல்லாம் போனை என்னால கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் உன்கிட்ட எல்லாம் என்னால நின்னு பேசிட்டு இருக்க முடியாது. இங்க பாரு, முதல்ல நீ போய் உன் தலைவனை வர சொல்லு. எதுவா இருந்தாலும் நான் உன் தலைவன் கிட்ட பேசிக்கிறேன்.
எங்க தலைவர் என்ன நினைச்ச? அவர்லாம் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்க மாட்டாரு. முதல்ல போனை கொடுங்க.
ஹே போ, அதெல்லாம் கொடுக்க முடியாது.
டேய், என்னடா இங்க பிரச்சனை?
யார் இவன்?
அண்ணா, அந்த பொண்ணுகிட்ட போனை கேட்டா தரவே மாட்டேங்குதுண்ணே. அதுவும் இல்லாம ஏதோ உங்களை ஸ்பெஷலா பார்க்கணுமா, பார்த்தாதான் போனை கொடுப்பாங்களாம். உங்ககிட்ட மட்டும் ஏதோ பர்சனலா பேசணும்னு சொல்லி ஓவரா சீன் போடுதுண்ணே.
போடா லூசு, ஒரு வேலையை கூட உருப்படியா செய்யாத. போனை கொடுக்கலன்னா போட்டு தள்ளிட்டு எடுத்துட்டு வர வேண்டியதுதானே? இப்படி நின்னு
என்ன அனிதா?
என்ன இவன்?
பேசிக்கிட்டு இருக்க.
இருங்க அத்தை.
இப்பதான் உன் மேனேஜரை சுட்டு தள்ளிட்டு வந்த.
ம்
அதே மாதிரி உன்னையும் சுட்டு தள்ளுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ம்
ஒழுங்கு மரியாதையா எல்லாரும் போனை கொடுத்துருங்க.
ம்
இல்ல அடுத்து நான் கேட்கிற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும்.
ம். ஹேய், என்ன உன்னோட ஓவர் ஆக்டிங்க என்கிட்டயே காட்டுறியா? நான் மத்தவங்க கிட்ட தானே உன்னை பெர்ஃபார்ம் பண்ண சொன்னேன். ஆனா நீ என்னடானா நீ என்கிட்டயே பெர்ஃபார்ம் பண்ணிருக்க. நான் உன்னை கேக்குறேன், நீங்கள என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? உன்னை பசுபதி தானே அனுப்பியிருக்கான். இந்த கம்பெனி ஹைஜாக் பண்ணி பணத்தை எடுத்து என்கிட்ட குடுக்கற வரைக்கும் தான் உன்னோட வேலை. வேணும்னா நான் அதுக்கு உனக்கு சப்போர்ட் பண்றேன். அப்புறம் இது என்னோட அத்தை. இவங்களுக்கும் நம்மளோட எல்லா விஷயமும் தெரியும். அதே மாதிரி பக்கத்துல நிக்கிறது சந்தோஷ். இங்க நிக்கிற என் அத்தையோட பையன். ஆக்சுவலா நம்மளோட டோட்டல் பிளான் எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும். அதனால நீ சிவா கிட்டையும் சக்தி கிட்டையும் மத்தவங்க கிட்ட மட்டும் உன் பெர்ஃபார்மன்ஸ காட்டினாலே போதும். இங்க இருக்கிறவங்க முன்னாடி சீரியஸா நடிச்சாலே போதும், சரியா?
நல்லா வாங்கு.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்க. யார் அந்த பசுபதி புறம்போக்கு? இங்க பாரு, சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. போனை கேட்டா போனை கொடுக்க வேண்டியதானே? யாரு யாரை ஏற்பாடு பண்றது? இங்க நான் சொல்றதுதான் சட்டம். நான் என்ன பண்றேனோ அதுதான் இங்க ரூல். நான் சொல்றத கேட்டு இங்க இருந்தா உடம்புல உயிராது மிஞ்சும், இல்ல எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். டேய், போனை வாங்கடா.
அதான் கேட்கிறப்பவே கொடுத்துருக்கணும். இப்போ இந்த அசிங்கமும் அறையும் விழுந்திருக்குமா?
இவங்கள்ட்ட என்னடா பேச்சு, கையை கட்டி இழுத்துருவாங்க.
டேய் வாடா. ம் ஓ
இழுத்துட்டு போ.
ஏய் அவன ராஸ்கல், ஏய் இதெல்லாம் உன் வேலை தானே எனக்கு தெரியும். ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விட்டுட்டே இருக்க. இதே மாதிரி இந்த வேலையை நீ தானே பண்ணிருக்க. நானும் ஒவ்வொரு தடவையும் உன்னை மன்னிச்சு விடுறேன் பாரு. அதான்டா அதான்டா நான் பண்ண மிகப்பெரிய தப்பு. இந்த டைம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா. ஏய் அவன, ஏய் உள்ளமா.
ஏய் நிறுத்துங்கடா. என்னடா பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கு இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு எங்களை பைத்தியக்காரனா ஆக்கிட்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா? நீங்க அமைதியா இருந்தா நாங்க வந்த வேலையை முடிச்சிட்டு சைலண்டா போய்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். உட்காருங்கடா.
இந்த பாரு சிவா, உன்னை அண்ணன் கூட பார்க்க மாட்டேன். இனி உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை. நானும் உன்ன மாதிரி டென்ஷன்ல தான்டா இருக்கேன். எனக்கு ஒன்றும் தெரியாது.
இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? உங்களுக்கு இந்த ஹைஜாக்கை யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே? நான் சொல்றேன். இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி பிளான் பண்ணதே தோ இங்க இருக்காங்களே அனிதா பாப்பா, இவங்க தான் பண்ணது.
டி, என்னடா பண்ற? என்ன உளர்ற?
நான் எங்க உளர்றேன்? நீ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் தலைவன் கிட்ட நீ தான் இந்த ஈவெண்ட்டோட கோஆர்டினேட்டர்னு போன்ல சொல்லிட்டு இருந்த.
ஐயோ சிவா, இவன் ஏதேதோ பேசி மைண்ட டைவர்ட் பண்றான். இவன் யாருன்னு எனக்கு தெரியாது சிவா. இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியும்.
ஷட் அப். எல்லாரும் அமைதியா இருக்கிற வேலையை மட்டும் பாருங்க. சவுண்ட கேட்டா ஒரே அனீசியா இருக்கு. கோவத்துல நான் யார சுடுறேனே தெரியாது. அப்புறம் யார் உயிர் போனாலும் கேரண்டி நான் இல்ல.
டேய் யாரா நீங்களா? எதுக்குடா அதெல்லாம் பண்றீங்க? உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா. நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா என் கட்டை அவுத்து விட்டு பாருங்கடா.
<laughs> என்ன தம்பி ஹீரோயிசம் அதிகமா காட்டுறீங்களா? இங்க ஹீரோவும் நான் தான், வில்லனும் நான் தான்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்த மொத்த புல்லட்டும் மண்டக்குள்ள இறக்கிடுவேன். டேய், நீ கட்ட அவுத்து விடுன்னு சொன்ன அவுத்து விடுறதுக்கு நான் நல்லவன் நினைச்சியா? அதே நேரத்துல நான் கெட்டவனும் இல்ல. அப்புறம் நான் யாருன்னு நினைக்கிறியா? ஈவு இறக்கம் எதுவுமே இல்லாத ராட்சசன்டா நானு. உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நான் ஒரு கேடு கெட்டவன். மறுபடியும் மறுபடியும் நீ கத்திக்கிட்டு இருந்த நான் உன்னை கொல்லுவேன்னு நினைக்காத. உன்னால இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் சுட்டு தள்ளிடுவேன். இதுக்கு முன்னாடி நீ ஹீரோவா இருக்கலாம்டா, ஆனா இங்க நடக்கிற இந்த ஹைஜாக் கேம்ல நான் மட்டும் தான்டா ஹீரோ. டேய் பாத்துக்கடா.
Okay boss. அக்கா, காலையில நீங்க தானே என்ன அடிச்சீங்க, ஞாபகம் இருக்கா? சுத்தியல் விழுந்ததுக்கு புளிர்னு ஒரு அப்பா அப்புனீங்களே, பா என்ன அடின்னு தெரியுமாக்கா?
நான் எப்ப சார் உங்களை அடிச்சேன்?
தோடா பாத்தியா, இப்ப நான் உனக்கு சார் ஆயிட்டனா?
ஐயோ
காலையில என்ன பார்த்து நாயே பேயேன்னு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு எதுவும் தெரியாத மாதிரியே இப்படி நடிக்கிறியே.
ப்ரூஸ்லி சார், உங்க ரேஞ்சுக்கெல்லாம் என்ன பார்த்து நீங்க அப்படிலாம் சொல்ல வேணாம் சார். அப்புறம் நான் சும்மா உங்களை அடிச்சத நீங்க ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டீங்க. அதனால அதை எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ப்ரூஸ்லி சார், என்ன மட்டும் நீங்க அவுத்து விட்டுருங்க, நான் போயிடுறேன். உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் சார்.
அடேங்க அப்பா, நீ எவ்வளோ பெரிய கேடின்னு பாத்தியா? நீ மட்டும் இங்கிருந்து தப்பிச்சிடணும், பாக்கி எல்லாரும் எக்கேடோ கெட்டு நாசமா போகணும்.
ஆ
அதானே உன் பிளானு?
ஆ ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
அடச்சி வாய மூடு.
Bruce Lee sir, Bruce Lee sir, ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார்.
சொல்லித்தொலை.
எனக்கு இந்த மாதிரியெல்லாம் தரையில உட்காந்து பழக்கமே இல்லை. நான் வேணா இதோ இந்த சேர்ல உட்காந்துக்கவா சார்?
நான் வேணா உன்னை இப்பவே சுட்டு போட்டு இங்கேயே படையல் போட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
எப்பவுமே கீழே உட்கார்றதா நம்ம நாட்டோட பாரம்பரியம். எனக்கு கீழே உட்கார்றதே கம்ஃபர்டபுள்.
இங்க பாரு, நீ எப்பேற்பட்ட கேடின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால வாயை மூடிக்கிட்டு மட்டும் இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, இந்த துப்பாக்கியிலேயே சுற்றுவேன்.
வேணாம்.